தலைவாங்க கே உங்களுக்கு எனக்கு வந்து சொத்து பிரச்சனை கிடையாது நெஞ்சுல தயிரும் இருந்தா நேர்ல சந்திக்க சொல்லி சொல்லி இருந்தா உங்களுக்கு எனக்கு எந்த விஷயம் அரசியலா சந்திக்கிறான்னு தான் சந்திப்போம் அரசியலா சந்திப்போம்

இல்லங்க கட்டிய கலெக்டியே எங்க மகளிர் வந்து அடிச்சு வரட்டுனாங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ பாருங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓட விட்டுறேன் விட்டைங்க நீங்க சொல்றீங்க எனக்கு தெரியல ஏதோ அப்படி தெரியலையா நான் என்ன சொல்றேன் நீ இதுக்கு மேல நான் உங்களுக்கு எப்படி விளக்கம் சொல்றது தெரியாத நல்லா தெரிஞ்சுட்டு வாங்க தெரியல சிறுத்தை கனி அவர்களும் நம்மளே டைரக்டா உட்காருவோம் நான் கேட்ட கேள்விக்கே என்ன நீங்க பதில் சொல்லல சொல்லுங்க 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 சிறுத்தை கனி என்ன சொல்லுங்க நான் கேட்ட கேள்விக்கே நீங்க சொல்லுங்க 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 சிறுத்தை கனி ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் அதுக்கு மட்டும் சொல்லுங்க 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 பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க வேட்டி செட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு நீங்க சொன்னீங்கல

மாத்த முடியாதா உங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு மாத்துங்க இன்னும் அஞ்சு வருஷம் இல்ல வருஷம் கழிச்சு மாத்துவங்க நீங்க மாத்துங்க அதா இருக்கேன் அத எப்படி நீங்க சொல்ல முடியும் வண்டி ஓரம் வாரம் மூணு முறை தொடர்ந்து பிரதமர் மாத்துவீங்க பத்து முறை கூட இருங்க பத்து முறை கூட இருங்க அடுத்து மாத்த முடியாதா இருபது வருஷம் கழிச்சு கூட மாத்திட்டு போறோம்

மைக்கு கிடைச்சா பேசுவீன்னு சொன்னீங்க இல்லங்க நேர்லயே பிடித்தாங்க பேசுவா நிதா வாரத்துக்கு நாலு கூட்டம் கலெக்ட் ஆபீஸ்ல போட்டுருக்கோங்க சரி நம்ம மைக்கு கிடைச்சா பேச்சோம் மைக்கு கிடைச்சோம் வாரத்துக்கு நாலு கூட்டம் கொடுக்கணும் என்ன சொல்ற சிறுத்தை கணிக்கு தைரியம் இருக்கா என்னை சந்திக்கிறதுக்கு உங்கள சந்திப்போம் நீங்களே என்ன சொல்றேன் உங்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு என்னங்க இருக்கு சரி அப்ப சந்திப்போம் எப்ப சந்திப்போம்

தலைவா இது வேணாம் தலைவரா வீரமுத்து தலைவரா நீங்க ரொம்ப தவறா பேசுறீங்க இது நல்லா இல்ல உங்களுக்கு தலைவரை யாரு நான் தவறா பேசுறேனா ரொம்ப இதா பேசுறீங்க ரொம்ப வந்து ஒரு மாரியா பேசுறீங்க அது நல்லா இல்ல வாங்க சொல்லு நீங்க சாதனம் அவன் வந்து வேட்டி சட்டையில நடைய முடியாது அப்படின்னா நான் என்ன பேசுறது என்னது நான் என்ன பேசுறது சொல்லுங்க என்ன பேசுறது இல்ல நாங்க வந்து வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க ஆமா சரியா ஏங்க நல்லா சொல்லுங்க இருபத்தி ஆறுல நீங்க வேட்டி சட்டை கட்டி வாங்க தலைவா வேட்டியை உருவுருவா இல்ல நீங்க உருவான்னு பாத்து பாப்பா என் வேட்டிய உரு உருற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா ஐய நைட்டு வீடு மாதிரி தலைவா பிசினஸ்க்கு ப்ரொபஷனலா பேசுவோம்